I am sorry Ayyappa அந்த பாட்டு பாடுறது தப்பானா தப்பு தான்.
I am sorry Ayyappa நான் உள்ள வந்தா என்னப்பா நாதாடிக்கார பேத்தி.
இல்லை பணம் கொடுத்தா வந்து நீங்க வந்து என்ன வேணா பண்ணிடுவீங்களா? உங்களுக்குன்னு வந்து சுய அறிவு கிடையாதா? நீ கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிட்ட. நான் என்ன கேட்கிறேன், உன் மதத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்குதுல்ல, அந்த பிரிவுகள் ஒன்னாக்குறதுக்கு நீ மேடையில் இது வரைக்கும் பாடி இருக்கிறியா? இல்ல அதை பத்தி பேசி இருக்கிறியா? இல்ல கிறிஸ்துவ மதத்தை பத்தி உனக்கு தெரியுமா? மேடையில் என்ன பேசுறாங்க, தாடி வச்ச பேத்தியா, அப்ப வந்து உங்க அம்மா வந்து அவருக்கு பிறந்தவங்களா, அப்படி எடுத்துக்கலாமா? நானு இதுக்கு பின்னாடி யாருனாலும் பா ரஞ்சித் இருந்தாரு. நான் கேட்கிறேன், பிச்சை எடுத்தா பங்கிட்டு ஒழுங்கா சாப்பிடுங்க. ஏன் மதத்துக்குள்ள வந்து கலவரத்தை கொண்டு வரீங்க? இன்னைக்கு ஒருத்தர் கிறிஸ்துவ மதத்துல வந்து ஈஸியா சேர்ந்துட முடியுமா? இல்ல இஸ்லாமிய மதத்துல வந்து ஒருத்தர் சேர்ந்துட முடியுமா? ஆனா இன்னைக்கு இந்து மதத்துல வந்து யார் வேணாலும் நினைச்சிட்டு சாமியே சரணம் ஐயப்பான்னா மாலை போட்டாங்கன்னா அவங்க வாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு மதத்துடைய ஒவ்வொரு கலாச்சாரத்தை வந்து நீங்க தயவு செய்து வந்து இதை வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக அந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. இந்த பாடின பாட்டுக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு என்ன சொல்றாரு, இந்த அரசாங்கம் அனைவருக்கும் சமம், ஒருவேளை இந்த பாட்டுல குற்றம் இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி 4 நாள் ஆச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. தயவு செய்து வந்து மக்களை சொல்றேன், இந்த மாதிரி மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்களாம் புறக்கணிங்க. இந்த மாதிரி மேடைக்கு மேடை பாடுறவங்களாம் வந்து துரத்தி அடிங்க. அதை விட்டுட்டு என் மதத்துக்கு நான் ஆதரவு இல்லாத போது அடுத்த மதத்துக்கு நான் ஏன் விளக்கு பிடிக்கணும்னு தான் நான் கேட்கிறேன். ஒருத்தன் என்னடானா வந்து பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆபரேஷன் தியேட்டர்ல வந்து தன் குழந்தையுடைய தொப்புள் கொடி அறுக்கிற மாதிரி காட்டுறான். அவன் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த அம்மா என்னடான்னா வந்து என்ன எழுதி கொடுத்தாங்களோ அப்படியே மேடையில பாடிட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் தாம்பத்திய உறவு பாடுனா கூட பாடிடுவாங்கன்னு நினைக்கிற பணத்துக்காக. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து தமிழக கலாச்சாரம் வந்து போன்றது. நேயர்களுக்கு முகமது அத்தாவுல்லாவுடைய வணக்கங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். 2019 பாடிய பாட்டு, அதாவது I am sorry Ayyappa உள்ள வந்தா தப்பப்பான்னு வந்து இசைவாணின்னு சொல்லி ஒரு பொண்ணு பாடி இருக்குது. இப்போ அந்த அம்மா கேட்குறது என்னென்னா, நான் 2019 பாடின பாட்டு வந்து இப்போ வந்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி இந்த அளவு வந்து என்னை விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்னு வந்து அவங்களுடைய கேள்வி, அவங்க குற்றச்சாட்டு. I am sorry Ayyappa அந்த பாட்டு பாடுறது தப்பானா தப்பு தான், அந்த வரிகள் தப்புனா தப்பு தான். மேடமலை ஏறினா வந்து எந்த மதத்தையும் வந்து இழிவாக பாடிடலாமா, இல்லை பேசிடலாமா? இல்லை பணம் கொடுத்தா வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிடுவீங்களா? உங்களுக்குன்னு வந்து சுய அறிவு கிடையாதா? ஒருத்தன் என்னடானா வந்து பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து தன் குழந்தையுடைய தொப்புள் கொடி அறுக்கிற மாதிரி காட்டுறான். அவன் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த அம்மா என்னடானா வந்து என்ன எழுதி கொடுத்தாங்களோ அப்படியே மேடையில் பாடிட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் தாம்பத்திய உறவு பாடுனா கூட பாடிடுவாங்கன்னு நினைக்கிற பணத்துக்காக. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து தமிழக கலாச்சாரம் வந்து போன்றது நினச்சா வருத்தமாக இருக்குது. ஏமா உனக்கு சுய அறிவு கிடையாதா? நீ வந்து எந்த மதம்?
நீ கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிட்ட. நான் என்ன கேட்குறேன், உன் மதத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்குதுல்ல, அந்த பிரிவுகள் ஒன்றாக்குறதுக்கு நீ மேடையில் இது வரைக்கும் பாடி இருக்கிறியா? இல்லை அதை பற்றி பேசியிருக்கிறியா? இல்லை கிறிஸ்துவ மதத்தை பற்றி உனக்கு தெரியுமா? நீ அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஐயப்பன் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து பக்தர்களுக்கு நீ இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து நீ பாடினா அப்போ காசுக்காக தானே நீ வந்து பாடின. உண்மையாலுமே வந்து உனக்கு ஐயப்பனை தரிசிக்கணும்னு விருப்பம் இருந்தா நீ வந்து ஒரு மண்டலம் 48 நாள் விரதம் இரு, அந்த ஐயப்பனே வந்து உன் கனவுல காட்சி தருவாரு. தயவு செய்து மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்களை நினைச்சதான் வேதனையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து போனா இந்த மதம், ரெண்டாவது பார்க்க போனா அரசியல், இந்தாண்டு வந்து போனா ஜாதி, இதை வச்சு வந்து பண்றாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு மேடைக்குள்ள வந்து இன்னைக்கு பேசுனாங்க, இந்த இடத்துல வந்து இந்த அம்மா பேசுனாங்க, நான் இந்த மாதிரி பாடிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் பா ரஞ்சித் இருந்தார், அவருடைய ஃபவுண்டேஷன் தான் நீலம் ஃபவுண்டேஷன் சொல்றாங்க. நான் கேட்குறேன், பிச்சை எடுத்தா பங்கிட்டு ஒழுங்கா சாப்பிடுங்க, ஏன் மதத்துக்குள்ள வந்து கலவரத்தை கொண்டு வரீங்க? இன்னைக்கு உங்க தலைவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னாலும் இல்லை உங்க கட்சியில உங்க நல்ல பேர் எடுக்கணும்னாலும் நீங்க எதுக்கு வந்து இந்த மாதிரி ஜாதியை கொண்டு வரீங்க? நீங்க நீங்களா இருங்க, நான் நானா இருக்கிறேன். நான் என் மதத்தை பத்தி தான் நம்ம பேச முடியும், அடுத்தவங்க மதத்தை வந்து நான் பேசக்கூடாதாச்சே. இன்னைக்கு ஒருத்தர் கிறிஸ்துவ மதத்துல வந்து ஈஸியா சேர்ந்துட முடியுமா? இல்லை இஸ்லாமிய மதத்துல வந்து ஒருத்தர் சேர்ந்துட முடியுமா? ஆனா இன்னைக்கு இந்து மதத்துல வந்து யார் வேணாலும் நினைச்சிட்டு சாமியே சரணம் ஐயப்பான்னா மாலை போட்டாங்கன்னா அவங்க வாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு மதத்துடைய ஒவ்வொரு கலாச்சாரத்தை வந்து நீங்க தயவு செய்து வந்து இதை வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக அந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. இன்னைக்கு மேடையில் வந்து பார்க்க போனா சில தலைவர்கள்லாம் வந்து இந்து மதம் வந்து ஒற்றுமையாகணும், ஒன்றா இருக்கணும், முஸ்லீம் மதம் ஒற்றுமையாகணும், கிறிஸ்துவ மதம் ஒற்றுமையாகணும். இதுவே ஒரு பிரிவினைவாதம் தான். நம்ம பிரதமர் என்ன சொல்றாரு? சப் ஏக் ரஹெங்கே சுரக்ஷா ரஹெங்கே. அதாவது ஒன்னா இருந்தா, நம்ம வந்து ஒத்துமையா இருந்தா நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கலாம்னு வந்து அவரே சொல்றாரு. பிரதமர் எங்கேயும் வந்து முஸ்லீம்களோ கிறிஸ்துவர்களையோ இந்துக்களையோ வந்து பிரிச்சு பேசலையே. ஆனா இங்க இருக்கிற தலைவர்கள்லாம் மேடைக்கு மேடை வந்து சொல்றாங்க. அதை கூட வந்து அவங்களுக்கு புரிஞ்சிக்கல. இதுவும் ஒரு மத பிரிவினைவாதம் தான். இந்த பாடின பாட்டுக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு என்ன சொல்றாரு? இந்த அரசாங்கம் அனைவருக்கும் சமம், ஒருவேளை இந்த பாட்டுல குற்றம் இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி 4 நாள் ஆச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதே வந்து கருப்பர் கூட்டம் வந்து அதாவது இந்த இன்னைக்கு வந்து போனா இந்து கடவுளை பத்தி எந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க, எத்தனை இந்துக்கள் ஒன்னா வந்து போராடிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நபிகள் நாயகத்தை பத்தி பேசும்போது எல்லாம் ஒன்னானாங்கல்ல, அது ஒற்றுமை. நான் இங்க இருக்கிற சில தலைவர்கிட்ட கேட்கிறேன், அதாவது வந்து இன்னைக்கு முஸ்லீம்ல வந்து பார்க்க போனா பல பிரிவு இருக்குங்க, ஒன்னா ஆகுனா ஆக மாட்டாங்க, ஏன்னா அவங்க அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவ மதத்துல பார்க்க போனீங்கன்னா வந்து நிறைய பிரிவினை இருக்குது, அவங்க ஒன்னா ஆக சொல்லுங்க, ஒன்னா ஆக மாட்டாங்க, ஏன்னா அவங்க அரசியல் பண்றாங்க. அந்த மாதிரி இந்து மதமும் ஒற்றுமையா இருக்க முடியாது. ஏன்னா இனி பல பிரிவுகளா வந்து அவங்க ஒவ்வொரு சமுதாயத்துக்கு சேர்ந்து அரசியல் பண்றாங்க. அரசியல்வாதிங்க அவங்க அவங்களுடைய சுயலாபத்துக்காக வந்து உபயோகப்படுத்துறாங்க. அந்த மாதிரி கேடு கட்டவங்க தான் இந்த மாதிரி வந்து இந்த இசைவாணியெல்லாம்.
மேடையில் என்ன பேசுறாங்க? தாடி வச்ச பேத்தியா? அப்போ வந்து உங்க அம்மா வந்து அவருக்கு பிறந்தவங்களா? அப்படி எடுத்துக்கலாமா நான்? ஏங்க, எது எதுல அரசியல் பண்ணணும்னு ஒரு நாகரிகம் தெரியல. தயவு செய்து வந்து மக்களை சொல்றேன், இந்த மாதிரி மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்களாம் புறக்கணிங்க. இந்த மாதிரி மேடைக்கு மேடை பாடுறவங்களாம் வந்து துரத்தி அடிங்க. அப்பதான் இவங்கெல்லாம் புத்தி வரும். இன்னைக்கு சில கட்சியில சேர்ந்தவங்க வந்து சொம்பு தூக்குறாங்க. என்னன்னா, நான் என் மதத்துலேருந்து நான் அப்போ இந்து மதத்துக்கு சொம்பு தூக்குனான்னா அவன் பெரிய ஆளு. நான் கேட்குறேன், உதாரணத்துக்கு நான் என் கட்சியில இருக்கிறேன், என் கட்சியில் அத்தாவலா இருக்கிறதால பிஜேபிக்குள்ள எல்லாம் வந்துடுறாங்களா? கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்பட்டு தான் வராங்க. அதை விட்டுட்டு என் மதத்துக்கு நான் ஆதரவு இல்லாத போது அடுத்த மதத்துக்கு நான் ஏன் விளக்கு பிடிக்கணும்னு தான் நான் கேட்குறேன். நீ முஸ்லீமா இரு, அவன் கிறிஸ்டினா இருக்கட்டும், இவன் இந்துவா இருக்கட்டும், ஆனா நம்மளாம் வந்து எல்லாம் வந்து அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுறோம். இந்த நாடு வந்து ஒற்றுமையா இருக்கணும்னா, வளமா இருக்கணும்னா நம்மெல்லாம் ஒத்துமையா இருக்கணும். அதுதாங்க இந்தியா. தயவு செய்து மக்கள் சிந்திங்க. இன்னைக்கு வந்து இந்த இசைவாணி மாதிரி வந்து நிறைய கேடு கட்டவங்க வந்து என்னன்னா, என்ன புத்தி இருந்தும் வந்து என்ன பாடுறோம் என்ன பேசுறோம் கூட தெரியாம மேடையில் பண்ணுறாங்க. எல்லாம் அல்ப புகழுக்காகவும் பணத்துக்காக தான். இவங்களை வந்து இந்த அரசாங்கம் கைது பண்ணுமா பண்ணாதா? நான் மக்களிடம் விட்டு விடுகிறேன். ஜெய்ஹிந்த்.